Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்னோடய காலையில் ரொட்டீன் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எப்பவும் போல் காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒன்பது மணி போல் மாட்டுக்கொட்டாவில் வந்தாச்சு. வெள்ளிக்கிழமைன்னு மட்டும் கிடையாது, டெய்லியுமே இந்த ரொட்டீன் தான் இருக்கும். இருந்தாலும் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஸ்பெஷல், மாட்டு கொட்டகையும் சேர்த்து கழுவுற மாதிரி தான் இருக்கும். அதனால் காலையிலே வந்து கொட்டாவில் வந்த உடனே பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. நைட்டு போட்ட வைக்கோல் எல்லாத்தையும் மிதித்து அதுக்கு மேலேயே சாணி கோமியம் எல்லாத்தையும் போட்டு இப்படி தான் வச்சுருக்கோம். அதை வந்து ஃபஸ்ட்டு நமக்கான வேலை வந்து மேலே இருக்கக்கூடிய சாணி எல்லாத்தையும் எடுத்துடலான்னு சொல்லி அதெல்லாம் எடுத்துட்டேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து இன்னொரு மாடு வாங்கலையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த ஒரு மாடுக்கே வந்து நாக்கு தள்ளிடுச்சு. நமக்கு வந்து வேறு எதுவும் வேலை இல்லைன்னா பரவாயில்ல, நமக்கு வயலில் இருக்கக்கூடிய வேலையும் இருக்கிறதுனால இந்த ஒரு மாடை மெயின்டைன் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே தீவனம் வந்து இப்போதைக்கு தட்டுப்பாடு. நம்மளுக்கு வந்து உலர் தீவனம் மட்டும்தான் அதிகமாக இருக்குது நம்மக்கிட்ட. பசுந்தீவனம் வந்து கிடையவே இல்லை. பசுந்தீவனம் வந்து இப்போது நான் வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். பசுந்தீவனம் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் போடுற மாதிரி அதுக்கான சீடு எல்லாமே வந்துருச்சு. தட்டைப்பயிறு, அடுத்து வந்து சூப்பர் நேப்பியரா இல்லை கோ ஃபோரா என்னன்னு சரியாக தெரியல. அந்த ரெண்டு விதையுமே வந்திருக்கு. நம்ம வாங்கிட்டு வந்தோன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து போட்டுடலாம் பசுந்தீவனம். பசுந்தீவனம் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னொரு மாடு வாங்கிக்கலாம். அது வரைக்கும் இந்த ஒரு மாடே போதும்னு சொல்லி இந்த ஒரு மாட்டுக்கான வேலையை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த ஒரு மாடு எவ்வளோ பால் கறக்குதுக்கா? கரெக்டாக மூணு லிட்டரு கறக்கும். ஆனால் இப்போதைக்கு பசுந்தீவனம் இல்லாததுனால ஒரு ரெண்டரை, அதாவது மூணு விட கொஞ்சம் கம்மியாக தான் கறக்குது. இருந்தாலும் அப்படியே வந்து ஓட்டிகிட்டே இருக்கேன். காலையில் சாணி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நைட்டு போட்ட வைக்கோல் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த வைக்கோலோடு அப்படியே விட்டால் என் மாடு சாப்பிடவே சாப்பிடாது. சரி அதுன்னு சொல்லி அதையும் தூக்கி வெளியில் போட்டுட்டு திரும்ப வந்து ஃபுல்லாக வந்து ஷெட்டு எல்லாத்தையும் பெருக்கணும். டெய்லியுமே வந்து ஷெட்டு பெருக்கி விட்டுருவேன். ஆனால் கழுவுறது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையும் அப்படி இல்லை, வெள்ளிக்கிழமை என்னால் கழுவ முடியலன்ற பட்சத்தில் ஞாயிற்றுக்கிழமை கழுவிடுவேன். வாரத்தில் கம்பல்சரி ஒரு நாள் வந்து ஷெட்டு கழுவிடுவேன். இது வந்து கோடை காலன்றதுனால நம்ம டெய்லியும் கூட கழுவுனா ரொம்ப நல்லது தான். என்னால் வந்து டெய்லி கழுவ முடியல. முன்னாடிலாம் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம், மூணு நாளைக்கு ஒரு டைம் கழுவிருந்தேன். இப்போ வந்து நிறைய வேலைகள் இருக்கிறதுனால ஷெட்டு கழுவுறது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலுமே நான் வந்து மாட்டை வந்து கழுவிடுவேன். ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வந்து அப்படியே சும்மா மாட்டை மட்டும் தண்ணி வெளியே வச்சு தண்ணி ஊற்றி விட்டுருவேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஷெட்டை வந்து ஃபுல்லாக கழுவுணுன்னா ஒரு நாள் தான் கழுவ முடியுது இப்போதைக்கு நான் சொல்கிறது. இதுக்கு முன்னாடிலாம் ரெண்டு மூணு டைம் வந்து கழுவிடுவேன். ஃபஸ்ட்டு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சாணி, வைக்கோல், எவ்வளோ வைக்கோல் வேஸ்ட் பண்ணி போடுறது பார்த்திங்களா? ஏன்னா இந்த வைக்கோலே சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களுக்கு வந்து வைக்கோல் சுத்தமாக அப்படியே வேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாடு வந்த புதுசில் நான் வந்து எவ்வளோ பழைய வைக்கோல் போட்டாலும் நல்லா சாப்பிட்டு இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த மாடே கெட்டு போயிடுச்சு. வைக்கோல் வந்து புதுசு புதுசாக, ஏன்னா நிறைய நம்மக்கிட்ட வைக்கோல் இருக்கிறதுனால புதுசு புதுசாக போட்டு போட்டு பழைய வைக்கோல் எல்லாமே வைக்கோலில் குப்பையில் கொட்டிட்டு புதுசு புதுசாக போடுறதுனால அதுக்கு வந்து ரொம்ப திமிரு அதிகமாகிடுச்சு. அதுதான் எப்போவுமே வந்து கரெக்டாக வந்து நம்ம கொடுக்கணும், அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது. நம்மக்கிட்ட இப்போ பசுந்தீவனம் இல்லாததுனால சரி சாப்பிடலேன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி வைக்கோல் போட்டுகிட்டே இருப்பேன் நான். புதுசாக இருக்கிறத போடுவேன், அப்புறம் கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னா தூக்கி வெளியில் போட்டுருவேன். இப்படியே பண்ணிகிட்டே இருக்கிறதுனால மாடு வந்து ரொம்ப திமிராயிடுச்சு. நம்ம ஷெட்டு வந்து ஃபுல்லாக சாணியெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பெருக்கிட்டு அப்படியே மாட்டை கழுவுற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
என் மாடு எப்படி நிற்குது பார்த்தீங்களா? எருமை மாட்டு மேலே மழை பெஞ்சா நிற்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போல தான். காரணம் பார்த்திங்கன்னா வெயில். எங்கள் பக்கம்லாம் வெயில் அதிகமாக இருக்குது, பனியும் அதிகமாக இருக்குது. அதனால் மாடுக்கு வந்து நிறைய அப்படியே மேலே தண்ணி ஊற்றிட்டே இருந்தால் அப்படியே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும்ல, அதனால் வந்து அப்படியே நின்றுட்டே இருக்குது. நானும் வந்து ஒரு நாலஞ்சு பக்கெட் தண்ணி வந்து அது மேலே ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டே இருந்தேன். அது வரைக்குமே எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் அப்படியே அது பாட்டு நின்றுட்டே இருந்துச்சு. அப்புறம் நம்ம இந்த சே தேங்காய் சரட்டை இருக்குல்ல, அதை வச்சு சுரண்டிகிட்டே இருக்கும் போதும் அப்படியே அமைதியாக நின்று இருந்துச்சு. இந்த சாணியெல்லாம் சைடில் ஒட்டிக்குதா, அதை அதை வச்சு சுரண்டா மட்டும் தான் நல்லா க்ளீன் ஆகுது. அப்படி இல்லை நம்ம வெறும் கையை வச்செல்லாம் தேய்ச்சோன்னா அந்த அளவுக்கு அந்த அழுக்கெல்லாம் போகாது. அதனால் வந்து நான் வந்து அந்த தேங்காய் ஓடை தான் வச்சு நான் நல்லா தேய்ச்சி விடுவேன். ஃபுல்லாக அது மேலே இருக்கக்கூடிய சாணி எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னாலே மாடு நல்லா பொலிவாக இருக்கும். என்றைக்கெல்லாம் நம்ம மாடை கழுவுறோமோ அன்றைக்கி கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இரநூறு முந்நூறு எம்எல் பால் கறக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாடை ஃபுல்லாக கழுவியாச்சு. மாடை கழுவின உடனே நம்ம கன்றுக்குட்டியுமே வந்து கழுவிடலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டேன். நம்ம கழுவ கழுவ அப்படியே ஒரு மாதிரியாக என்ன சொல்கிறது, அந்த ஒரு மாடே வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். அன்றைக்கி தீவனமும் நல்லா எடுக்கும். ஆனால் கன்றுக்குட்டி வந்து சரியான சேட்டை. தண்ணி ஊற்றுனாலே போதும் ஆடு மாதிரி, ஆடுக்கு தான் வந்து தண்ணி பட்டால் பிடிக்கும். அது மாதிரி தான் என் கன்றுக்குட்டியும் தண்ணி பட்ட உடனே எகிரி குதிக்கும். கன்றுக்குட்டியுமே வந்து நம்ம கழுவி முடிச்சாச்சு. அப்படியே மாட்டை கழுவிட்டு அந்த தண்ணியிலே கொட்டாய் எல்லாமே நல்லா ஊறி இருக்கும். அதுக்கு மேலே தண்ணி விட்டு நம்ம வந்து கொட்டாயை நல்லா க்ளீனாக பெருக்கி முடிச்சாச்சு. வெள்ளிக்கிழமைன்றதுனால இன்றைக்கி வந்து மாட்டுக்கு குங்கும மஞ்சளும் வச்சாச்சு. இன்றைக்கி காலையில் வந்து எனக்கு ரொட்டீன் இப்படி தான் போச்சு. இதை தாண்டி மாடை பற்றி நான் நிறைய வீடியோக்கள் வந்து நான் பதிவிட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து டவுட்டும் கேட்குறீங்க. மாடு வந்து பால் கறவை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது எல்லாமே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அது எல்லாமே கண்டிப்பாக மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ வந்து விவசாயம் ஆடு மாடு சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தான் இருக்கும். இதுக்கப்புறம் ரெகுலராக வந்து வீடியோ வரும். இவ்வளோ நாள் வந்து என்கிட்ட மொபைல் இல்லாமல் இருந்துச்சு, அதனால் வீடியோ சரியாக எடுக்க முடியல. இப்போ வந்து வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக வீடியோ போடலாம். கன்றுக்குட்டியுமே அப்படியே பொட்டு வச்சாச்சு. பொட்டெல்லாம் வச்சு முடிச்சுட்டு கொட்டை வந்து கொஞ்சம் நேரம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வைக்கோல் போட போகிறேன். ஏன்னா ஈரத்தோடுமே போட்டேன்னா மாடுக்கும் பிடிக்காது. அந்த இடத்துல ஃபுல்லாக இப்போ தான் நம்ம கழுவி இருக்கோம், திரும்ப வைக்கோல் எல்லாமே ஒட்டிக்கும்ல. அதனால் அப்படியே வந்து கொஞ்ச நேரம் காய விட்டுட்டு அது வரைக்கும் மாடும் வந்து கொஞ்ச நேரம் பட்னி போட்டு பட்னி போட்டு தீவனம் போட்டால் தான் மாடு வந்து நல்லா சாப்பிடும். நம்ம சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு அப்படியே அதுக்கு மேலே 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 போட்டுகிட்டே இருந்தோன்னா என்ன பண்ணோம்னா நிறைய தீவனம் வேஸ்ட் பண்ணிடும். சரி, நம்மக்கிட்ட இருக்குதுன்றதுனால பரவாயில்ல, இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தீவனம் போடலாம். என்னோடய வேலைகளை முடிச்சிட்டேன். பாய்.